தெய்வப்பெண் எனவே சொல்ல வைத்திடும் கண் கொண்ட காதல்பெண்ணே. மயில் கொண்ட தோகையை உந்தன் கூந்தலின் அழகின் பெருந்தொகையாய் கொண்டாய். மான்விழி என்பதும் மீன்விழி என்பதும் நீ தூங்கிடும் வேளையில் ஓய்வெடுத்தது. வானுலக தேவதைகள் அணியும் ஈடில்லா நவரத்தின நகைகள் சூடிய காதல் நங்கையே. வானுலக தேவதைகள் அணியும் ஈடில்லா நவரத்தின நகைகள் சூடிய காதல் நங்கையே. வள்ளுவன் வாய்மொழிந்த பூலோகத்து திருமகளே. கன்னி உந்தன் பார்வையை எதிர்கொள்ளாது புறமுதுகு காட்டி ஓடியது காதலன் என் பார்வை. முப்படைகளை காந்த பார்வையின் சொந்தமாய் கொண்ட காதலியே நீ ஈடில்லா காதல் வீராங்கனையே. யமன் என்பவன் யார் என்று நேற்று வரை பலரிடம் கேட்டேன். அவனைக் கண்டவர் அவனைப்பற்றி புகார் கூறாது மேலோகம் சென்றனர். தேவலோகத்தின் பாரம்பரிய பழக்கமும் இதுவே. விதிவிலக்காக இந்த நடைமுறையில் ஓர் மாற்றம் கண்டேன். காதலி உன் விழியின் பார்வையில் படைகளின் தளபதி எனவே வருவது வானுலக யமதர்மனே. காதலி உந்தன் விழிகள் காதலன் உயிர் குடிக்கும் தேவலோக வண்டுகள் ஆயின. உன் பார்வையின் முப்படை என்பது யமனும் மானும் உந்தன் விழியுமே. காதலியே உந்தன் வளைந்த புருவங்களை வில்லாக்கி காதல் அம்புகள் எய்தாய். தேவலோக இந்திரனும் வளைக்க முடியாத ஆயுதம் உந்தன் புருவமான வில்லே. உந்தன் மார்பு துப்பட்டா யானையின் நெற்றி அணிகலன் போன்ற காந்த போர்வை ஆனது. காதலி உந்தன் நாணமும் தவிப்பும் காதலனுக்கு கண்காட்சியான அற்புத அணிகலன்களே. கள்ளை அருந்தாத காதலனை அற்புத காதல் போதைக்கு அடிமையாக்கியது காதலி உந்தன் வெள்ளை முகமே.